நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஆறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு தென்னிந்திய வளிமண்டலத்தின் இடைப்பட்ட அடுக்கில மூவாயிரம் மீட்டர் முதல் ஆறாயிரம் மீட்டரும் மீட்டருக்கும் இடைப்பட்ட பகுதியில் மூன்று கிலோமீட்டர் முதல் ஆறு கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய இருவேறு காற்று சுழற்சிகள் காற்று குவிதலை மாற்றி மாற்றி அமைத்து ஒதுக்கி ஒதுக்கி கனமழை பொழிவு முதல் மிதமான மழைப்பொழிவு வரையும் பரவலாகவும் தூறல் நனைக்கும் மழை என்று ஆங்காங்கேயும் கொடுத்து ஒதுக்குதலுடன் வானிலை தொடர்கிறது. இந்த நிலை தொடரும். வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த வானிலை நீடிக்கும். எட்டாம் தேதி வரை இப்பொழுது இருக்கக்கூடிய தீவிரத்தன்மையுடனோ ஒன்பதாம் தேதி தீவிரம் குறைந்த ஒரு தன்மையுடனோ வானிலை இதே வானிலை அமையும். இன்றைக்கு ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கேரளா, கர்நாடகா மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை பொழிவு மதியத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கி வழக்கம் போல் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் தீவிரமடைந்து வட உள் மாவட்டங்கள் மாலையில தீவிரமடைந்து மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லாம் மாலை பின்மாலை முன்னிரவில நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய மழைப்பொழிவு நேற்று போல் பரவலாக இருக்கும். இன்றைக்கும் சென்னைக்கு மழை உண்டு, புதுச்சேரிக்கும் வாய்ப்பு. பெரும்பாலான மாவட்டங்களிலே இன்றைக்கு மாலை இரவிலே மதியத்தில் தொடங்கி மாலையில தீவிரமடைந்து இரவு நள்ளிரவு வரையும் பரவலாகி நாளை அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி, அதாவது தொடக்கம் ஒரு இடம், தீவிரம் ஒரு இடம், பொழிவு வலுத்து வலுத்த ஒரு மழைப்பொழிவு ஒரு இடம், பிறகு தொடரும். ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகாலை வரை ஒரு சில இடங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு கூட டெல்டா மாவட்டங்கள் திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில், திருத்துறைப்பூண்டி வாய்மேடு இடைப்பட்ட பகுதியில் கூட மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது பொழுது விடிந்தும் இந்த மழை பொழிவு முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட இடையூர் மற்றும் சங்கந்தி, இடும்பாவனம், பெருமழை, தில்லைவிளாகம், கோபாலசமுத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே உதயமார்த்தாண்டபுரம் இந்த பகுதிகளுக்கு அது ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி இடைப்பட்ட பகுதியிலையும் கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. இது முதலிலே விலகினாலும் ஒரு தூறல் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது விடிந்தோம். அதற்கு பிறகு வெயில் வந்து வெப்பம் வந்து புழுக்கம் வந்து வியர்வை வந்து அனைத்து மாவட்டங்களிலும் மாலை இரவிலே மழைப்பொழிவை மீண்டும் இன்றைக்கு தொடக்கம். கர்நாடகா, ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களிலும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்லையும் திருச்சி உள்ளிட்ட மத்திய மாவட்டங்கள்லையும் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், அதாவது டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே, டெல்டாவிற்கு மேற்கே, வடமேற்கே, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழை பொழிவு தெரிகிறது இன்றைக்கு. தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இருக்கும். பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் வரக்கூடிய எட்டாம் தேதிக்குள் ஒரு நாள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு லேசான மிதமான மழை. கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு, திருப்பூர் வடக்கு வாய்ப்பு இருக்கிறது உறுதியாக. உடுமலைப்பேட்டை தெற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காற்று பகுதிக்கு வரக்கூடிய எட்டாம் தேதிக்குள் ஒரு நாள், இன்று, நாளை, நாளை மறுநாள், இந்த மூன்று நாளில் ஒரு நாள் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கயத்தாறு உள்ளிட்ட ஆரியங்காவு கணவாய் காற்று பகுதி, தூத்துக்குடி உள்ளிட்ட ஆரல்வாய் மொழி காற்று பகுதிக்கும் இந்த மழை வாய்ப்பு வரக்கூடிய எட்டாம் தேதிக்குள் ஒரு நாள் அமையும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். காற்று சுழற்சியானது வளிமண்டல சுழற்சியாக இருக்கிற காரணத்தினால வங்கக்கடலிலும் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல உயரழுத்தமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தரைப்பகுதிகளில் இருவேறு காற்று சுழற்சிகள் வளிமண்டல சுழற்சியாக காற்றை வழிநடத்தும் அமைப்பை மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டு மழை பொழியும் இடத்தையும் காற்று குவிதல் இடத்தையும் மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அருகருகே வேறுபாடு உள்ள மழைப்பொழிவு அருகருகே ஒதுக்கி அருகருகே கன மிக கன மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டு வானிலை எட்டாம் தேதி வரை தொடர இருக்கிற நிலையில ஒன்பதாம் தேதி தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு கர்நாடகா, கேரளா, ஆந்திர எல்லையோரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலும் பிற பகுதிகளில் கொஞ்சம் தீவிரம் குறைந்தும் ஒன்பதாம் தேதியுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடையும்.
ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி சுப முகூர்த்தங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த மக்கள் தயவு செய்து அச்சப்பட தேவையில்லை. அந்த நாளிலே இந்த மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருக்கும், இதமான வெப்பம் நீடிக்கும். தற்பொழுது வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இந்த மூன்று கிலோமீட்டர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருவேறு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து கர்நாடகா பகுதி, கர்நாடகா மற்றும் கோவா பகுதியில் ஒன்றிணைந்து கோவா கடலோரம் தீவிரமடைந்து கோவா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில், அதாவது பானாஜி, ரத்னகிரி, மும்பை இடைப்பட்ட பகுதியில் அது வலிமையான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ தீவிரமடைந்து குறைந்தது ஒரு வளிமண்டல தீவிர சுழற்சியாகவாவது தீவிரமடைந்து கர்நாடகா கார்வார் முதல் கோவா, மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த கடலோர பகுதி ரத்னகிரி மற்றும் அலிபாக் மற்றும் அப்படியே மும்பை வரைக்கும், குஜராத்தோட சூரத் வரைக்கும் கூட நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதனால மும்பைக்கு வரக்கூடிய பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி போக்குவரத்தை பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் மழை மழைப்பொழிவு இருக்கும். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதிகளில் அந்த மழைப்பொழிவு கோதாவரிக்கு நீர்வரத்தை கூட்டும். நாம சொன்னோம், ஒரு சில அணைகள் பகுதிகளுக்கு எந்த இடத்துல இந்த நிகழ்வு மையம் கொள்கிறதோ, தீவிரமடைகிறதோ, கடக்கிறதோ அந்த இடத்துல அதிக மழைப்பொழிவை தரும் என்றோம். இப்போ இந்த நிகழ்வு கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய ஒன்பது, ஒன்பதுக்கு மேல் பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே கொடுக்க இருக்கிறது. ஆக இந்த சுற்றின் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு ஒன்பதாம் தேதி வரை இருக்கிற நிலையில ஒன்பதாம் தேதி தீவிரம் குறைந்து பத்திலிருந்து பதினேழு பதினேழாம் தேதி வரைக்கும் இதமான வெப்பநிலையும், அதாவது அனல் இல்லாத ஒரு இதமான வெப்பநிலையும், மேற்கு காற்றின் காரணமாக ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையும், மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக தமிழ்நாட்டிலே வங்கக்கடலோரம் வரைக்கும் மேற்கு திசை காற்றும் இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டு வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி வரைக்கும் கடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். மலை மறைக்கக்கூடிய காற்று புகாத காற்று வராத இடமாகிய நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியிலையும் அந்த மழைப்பொழிவை அந்த நாளில் எதிர்பார்க்கலாம். கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் எதிர்பார்க்கலாம். கேரளா கர்நாடகாவிலே மழை எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டிலே மேற்கு காற்று வேகம் இருக்கும் என்பதனால காற்று குவிதல் வெப்ப சலனம் என்பது தமிழ்நாட்டிலே இல்லாமல் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு காற்றுடன் இதமான வெப்பநிலையுடன் கூடிய காற்றுனா மேற்கு காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லுவீங்கன்னா இது ஆடிக்கு முந்தைய தென்மேற்கு பருவக்காற்று, மேற்கு காற்றுடன் ஒரு இதமான வெப்பநிலையுடன் அந்த நாட்கள் கழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அடுத்த நிகழ்வு பதினெட்டாம் தேதிக்கு மேல் உருவாகி மாத இறுதி வரைக்கும் ஒரு வலுவான மீண்டும் ஒரு வங்கக்கடல், அரபிக்கடல் வலுவான காற்று சுழற்சிகள், வளிமண்டல சுழற்சிகளால் மீண்டும் மழை பொழிவை ஜூலை ஐந்து ஆறு தேதி வரைக்கும் கொடுக்கும். பிறகு ஜூலையில் இரண்டாவது வாரத்தில் தீவிரம் குறைந்து மீண்டும் மூன்றாவது நான்காவது வாரத்தில் மிகவும் தீவிரமாகி அணைகளை நிரப்பும் மழையெல்லாம், அதாவது அணைகளுக்கு நீர்வரத்து கொடுக்கும் மழையெல்லாம் ஜூலை பதினைந்துக்கு மேல் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அப்பொழுது தென்மேற்கு பருவமழை கர்நாடகா அப்படியே படிப்படியாக முன்னேறி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் கொண்டு போய் தென்மேற்கு பருவமழையை நிறைவடைந்து பூர்த்தி செய்த பிறகு காற்று திசை மாறி மழை பொழிவை ஏற்படுத்தும், தீவிர மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே தென்மேற்கு பருவமழை பின்மழை இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.